இயேசுவே உம்மை ஆராதிக்கின்றோம், எம் வாழ்வை உமக்கு அளிக்கின்றோம், உம்மை அன்பு செய்கின்றோம்.
இறைவன் நமக்கு பலவிதமான ஆசீர்வாதங்களை கொடுத்து நாம் நல்ல முறையில் வாழ வேண்டும் என்று இறைவன் ஆசீர்வதிக்க நம்மை காத்திருக்கிறார். எனவே ஆண்டவரின் அருள் பிரசன்னத்தில் இருக்கிற நாம் இறைவனின் அருளை உணர்ந்து நம் சொல்லாலும் செயலாலும் இறைவனுக்கு ஏற்றவர்களாக வாழக்கூடிய அருளை இறைவன் தர வேண்டும் என்று ஜெபிப்போம். தூய ஆவியின் துணையால் நாம் பல்வேறு பொறுப்புகளை பெற்றிருக்கிறோம். இறைவன் நமக்கு கொடுத்திருக்கிறார். இறைவனின் வார்த்தைகளை பகிர்ந்து கொள்கிறவர்கள் இறைவனால் கொடுக்கப்பட்ட நம்பிக்கையை பயன்படுத்தி செய்ய வேண்டும் என்றும், இறைவன் பலருக்கு அழைப்பு கொடுத்தாலும் அதில் சிலர் அந்த அழைப்பை ஏற்றுக்கொள்வதில்லை என்றும், இதனால் இறைவன் எல்லா மக்களையும் அவருடைய அரசில் சேர்த்து கொள்ள ஆசைப்படுகிறார் என்பதை பற்றி தெல்லம் தெளிவாக விளக்கி கூறுகிறது இன்றைய இறை வார்த்தைகள். எனவே இறைவனுக்கு ஏற்றவர்களாக நம்முடைய சொல்லாலும் செயலாலும் வாழ இறைவனிடத்தில் ஒப்பு கொடுத்து ஜெபிப்போம். இறைவா, நீர் எங்களுக்கு செய்கிற எல்லா நன்மைகளுக்கும் நாங்கள் உமக்கு நன்றி கூறுகிறோம், உம்மை ஆராதிக்கின்றோம். முதல் வாசகத்திலே நாம் இவ்வாறு வாசிக்கின்றோம். நாம் பலராய் இருந்தாலும் கிறிஸ்துவோடு இணைந்திருப்பதால் ஒரே உடலாய் இருக்கின்றோம் என்றும், நம் இறைவன் நமக்கு கொடுத்திருக்கிற அருளுக்கேற்ப வெவ்வேறு பணிகளை செய்கின்றோம் என்றும், நாம் இறைவாக்கு உரைக்க கொடையாக பெற்றிருந்தால் நம்பிக்கை வளர்க்கும் விதத்திலே இறைவாக்கை உரைக்க வேண்டும் என்றும், கற்றுக் கொடுக்கிற ஆற்றலை பெற்றிருந்தால் மக்களுக்கு கற்றுக் கொடுக்க வேண்டும் என்றும், ஊக்கம் ஊட்டுகிற ஆற்றலை பெற்றிருந்தால் மற்றவர்களை ஊக்கப்படுத்த வேண்டும் என்றும் தெல்லம் தெளிவாக விளக்கி கூறுகிறது. மேலும் நாம் இவ்வாறு வாசிக்கின்றோம். உங்களை துன்புறுத்துவோருக்கு ஆசி கூறுங்கள், ஆம் ஆசி கூறுங்கள், சபிக்க வேண்டாம் என்றும், மகிழ்வாரோடு மகிழுங்கள், அழுவாரோடு அழுங்கள் என்று தெல்லம் தெளிவாக விளக்கி கூறுகிறது முதல் வாசகம். இந்த வார்த்தைகளை கேட்டு ஆண்டவருக்கு ஏற்றபடி நடப்போம். நற்செய்தி வாசகத்திலே எவ்வாறு அழைக்கப்பட்ட பலர் இறைவனை ஏற்றுக்கொள்ளவில்லை என்றும், அதனால் அனைவரையும் இறைவன் அழைப்பதை பற்றி தெல்லம் தெளிவாக விளக்கி கூறுகிறது.
ஊனமுற்றோர், சமுதாயத்தில் ஒடுக்கப்பட்டோர் அனைவரையும் இறைவன் அழைக்கின்றார். நாம் ஆண்டவரின் பிள்ளைகளாக வாழ்வோம். ஆண்டவரை நோக்கி ஜெபிப்போம். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியார் நம் ஒவ்வொருவரையும் ஆசிர்வதிப்பாராக. இயேசுவுக்கு புகழ். மரியே வாழ்க. ஆமென்.